தங்களை பற்றி திரித்து செய்திகளை ஊடகங்கள் வெளியிடுவதாகவும் அதனை நிறுத்திக் கொள்ளுமாறும் பாமக தலைவர் Anbumani Ramadoss வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாட்டு சம்பந்தமாக தினம் செய்திகள் தொலைக்காட்சி மூலமாக, செய்தித்தாள் மூலமாக, சமூக ஊடகங்கள் மூலமாக வந்து கொண்டிருக்கிறது. அத்துணை செய்திகளும் பொய்யான செய்திகள், அத்தனையும் வதந்திகள். ஊடகத்துறை ஒரு புனிதமான ஒரு துறை. அன்றாடம் எங்களை பற்றி நாள் முழுவதும் Pattali Makkal Katchi இங்கே பேசினார்கள், அங்கே பேசினார்கள், இது முடிந்து விட்டது, அது முடிந்து விட்டது என்றெல்லாம் வருகின்ற செய்தி பொய்யான செய்தி. நாங்கள் இன்னும் ஓர் இரு வாரத்திற்குள் எங்களுடைய நிலைப்பாட்டை உங்களிடம் தெரிவிப்போம். அதுவரை தயவு செய்து பொறுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கற்பனைக்காக, உங்களுடைய அரசியல் சாயத்திற்காக செய்திகளை, எங்களை பற்றி செய்திகளை திரித்து வெளியிடாதீர்கள். இதிலும் சில புகழ்பெற்ற ஊடகங்களும் இதில் அடங்குகின்றன. இது ஊடகத்துறைக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.